Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultants and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்கள் போன்றவற்றுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் சுதந்திர தினத்திற்கு முன்னர் புதிய கணக்காய்வாளர் அரசாங்கம் அறிவிப்பு. 20க்கு 20 உலக கிண்ணத்திற்கு யாழில் சிறப்பான வரவேற்பு, கலை நிகழ்வுகளும் முன்னெடுப்பு. இந்திய மத்திய வரவு செலவு திட்டத்தில் இலங்கைக்கு நிதி ஒதுக்கீடு 4 பில்லியன் ரூபாவாக அதிகரிப்பு. குளங்களை ஆக்கிரமித்துள்ள குடியேற்றங்களை அகற்ற நடவடிக்கை, அமைச்சர் லால்காந்த தெரிவிப்பு. கொழும்பு கங்காராமய பௌத்த கண்காட்சி, இந்தியாவிலிருந்து கொண்டு செல்லப்பட்ட புத்தபிரானின் புனித நினைவு சின்னங்கள். வெனிசுலாவில் மீண்டும் தூதரகத்தை திறக்கும் அமெரிக்கா, 7 ஆண்டுகளின் பின் நடவடிக்கை.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். Sri Lanka வில் கடந்த ஆண்டில் மே மாதத்திலிருந்து சர்ச்சைகள் சிக்கியுள்ள கணக்காய்வாளர் நாயகத்தின் பதவிக்கு சுதந்திர தினத்துக்கு முன்னர் நிரந்தரமாக ஒருவர் நியமிக்கப்படலாம் என அரசாங்கம் அறிவித்துள்ளது.
Sri Lanka வுக்குரிய நிரந்தர கணக்காய்வாளர் நாயகம் நேற்று நியமிக்கப்படலாம் என்ற பலமான எதிர்பார்ப்பு இருந்தாலும் அந்த எதிர்பார்ப்பு இறுதி நேரத்தில் மீளெடுக்கப்பட்ட நிலையில் சுதந்திர தினத்திற்கிடையில் ஒருவர் இந்த பதவிக்கு நியமிக்கப்படுவார் என அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. அரசியலமைப்பு சபையில் புதிதாக குடிசார் பிரதிநிதிகள் நியமிக்கப்பட்டுள்ளதால் அடுத்த அமர்வில் இந்த விடயத்திற்கு முடிவு வரும் என எதிர்பார்க்கப்பட்டாலும் அரசு தலைவர் anura kumara dissanayake முன்மொழிந்த புதிய வேட்பாளரும் புதிய பிரதிநிதிகளால் ஏற்றுக்கொள்ளப்படுவாரா என்பதில் ஐயங்கள் உள்ளன. புதிய அமர்வில் அரசியலமைப்பு சபையில் உள்ள தமிழர் தரப்பு பிரதிநிதியான ஸ்ரீதரனும் கலந்து கொள்வார் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இறுதியாக anura kumara dissanayake கேணல் தர ராணுவ அதிகாரியான OR ராஜசிங்கவை இந்த பதவிக்கு பரிந்துரைத்த போதிலும் இந்த பரிந்துரைக்கும் பேரவையில் உள்ள பெரும்பான்மை வாக்குகள் நிராகரிக்கப்பட்டன. எனினும் ஸ்ரீதரன் இந்த பரிந்துரைக்கு ஆதரவாக வாக்களித்ததாக கூறப்பட்ட விடயம் அவருக்கு இப்போது அவரது கட்சியில் சுமந்திரன் அணியால் பாரதூரமாக நோக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
2026 மற்றும் 2027 ஆண்டுக்கான இந்திய மத்திய அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தில் இலங்கைக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது.
2026-2027 நிதியாண்டுக்கான மத்திய வரவு செலவு திட்டத்தை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். மக்கள் நலன், அனைவருக்கும் அனைத்தும் மற்றும் இளைஞர்கள் நலன் ஆகிய மூன்று கடமைகளை மனதில் வைத்து வரவு செலவு திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளதாக இந்திய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையிலேயே குறித்த வரவு செலவு திட்டத்தில் இலங்கைக்கு 4 பில்லியன் இந்திய ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது கடந்த நிதியாண்டில் ஒதுக்கப்பட்ட 300 கோடி ரூபாவை விட அதிகமாகும். இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கே முன்னுரிமை கொள்கையின் அடிப்படையில் இலங்கைக்கு வழங்கப்படும் நிதி உதவியில் அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிதியானது இலங்கையில் முன்னெடுக்கப்படும் வளர்ச்சி திட்டங்கள், மனிதாபிமான உதவிகள் மற்றும் பரஸ்பர ஒத்துழைப்பு திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடர் இலங்கையில் இடம்பெறவுள்ள நிலையில் தொடருக்கான கிண்ணம் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது.
20க்கு 20 உலக கிண்ண கிரிக்கெட் தொடர் இந்த முறை இலங்கையிலும் இந்தியாவிலும் நடைபெறவுள்ளன. இதன்படி எதிர்வரும் 7ஆம் தேதி நெதர்லாந்து பாகிஸ்தான் அணிகளுக்கிடையில் கொழும்பில் முதலாவது போட்டி நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் 20க்கு 20 உலக கிண்ணமானது இலங்கையின் பல்வேறு நகரங்களில் காட்சிப்படுத்தப்பட்டு வரும் நிலையில் யாழ்ப்பாணத்திற்கு இன்று கொண்டு செல்லப்பட்டுள்ளது. தம்புள்ளையிலிருந்து எடுத்துச் செல்லப்பட்ட உலக கிண்ணமானது யாழ்ப்பாணம் அரசாங்க அதிபர் அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட போது சிறப்பான முறையில் வரவேற்பளிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு கலை நிகழ்வுகளுடன் உலக கிண்ணத்திற்கு வரவேற்பளிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் நீர்ப்பாசன முறைகளை பாதுகாக்க குளங்கள் ஆக்கிரமித்துள்ள குடியிருப்புகளை அகற்றுவதற்கு அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக ஸ்ரீலங்கா நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha தெரிவித்தார். உலக வங்கியின் நிதியுதவியின் கீழ் முன்னெடுக்கப்படுகின்ற காலநிலை மாற்றத்துக்கு இசைவான நீர்ப்பாசன விவசாய திட்டத்தின் ஒரு அங்கமாக எல்லங்க முகாமைத்துவ குழுவின் பணிகளுக்கான வழிகாட்டி கையேடு விவசாய அமைச்சின் கேட்போர் கூடத்தில் வெளியிடப்பட்ட போது அவர் இதனை கூறினார். நீர்ப்பாசன கட்டமைப்பை சீர் செய்யும் போது எதிர்கொள்ளும் மிகப்பெரிய சவால் குளங்களுக்குள் அத்துமீறிய குடியேற்றங்கள் என அமைச்சர் லால்காந்த தெரிவித்தார். தற்போது நுவரவல குளத்தைச் சூழவுள்ள சட்டவிரோத கட்டுமானங்களை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் குளங்களின் எல்லைகளை குறியீடு செய்வது முன்னால் உள்ள பாரிய சவால் என்றும் கூறியுள்ளார். கடந்த காலங்களில் மாவட்ட செயலாளர்கள், பிரதேச செயலாளர்கள், விவசாய அதிகாரிகள் என பல பொறுப்பு வாய்ந்த தரப்பினர் இருந்தபோதும் குள கட்டமைப்பு அழிவடைந்து போனதாக அவர் கூறியுள்ளார். கடந்த காலங்களில் நிலவிய அரசியல் கலாச்சாரமே இதற்கு காரணம் என்றும் அரசியல் பலம் படைத்தவர்களின் தேவைகளுக்காக இவை நடந்தேறியதாகவும் சுட்டிக்காட்டினார். எல்லங்க குள கட்டமைப்பையும் பிரதான குளங்களையும் ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து விடுவிக்க வேண்டும் என்பதில் தான் உறுதியான நிலைப்பாட்டில் உள்ளதாகவும் தெரிவித்தார். இதில் வாக்கு வங்கி அரசியல், தனிப்பட்ட நட்பு அல்லது அரசியல் செல்வாக்கு என்பவற்றுக்கு இடமில்லை என்றும் அவர் தெரிவித்தார்.
நல்லாட்சி அரசாங்கத்தின் காலப்பகுதியில் திட்டமிட்டு பொய் பிரச்சாரங்களை முன்னெடுத்த நபர்கள் தற்பொழுது அரச நிறுவனங்களை பயன்படுத்தி அந்த பொய்களை உண்மையென நிலைநாட்ட முயற்சிப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மாத்தறை கம்பருப்பட்டிய பகுதியில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை கூறினார்.
ராஜபக்ச தலைமையிலான அரசாங்கங்களின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதற்காக கடந்த காலத்தில் பெருமளவிலான பணம் செலவிடப்பட்டதை நல்லாட்சி நிர்வாகத்துடன் தொடர்புடையவர்களே தற்போது பகிரங்கமாக ஒப்புக்கொண்டுள்ளதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அந்த பின்னணியில் இருந்த அமைப்புகள் மற்றும் கட்சிகள் குறித்தும் அவர்கள் வெளிப்படுத்தியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். அவ்வாறு சோடிக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை தற்போது பொதுமக்களின் வரிப்பணத்தை பயன்படுத்தி அரச நிறுவனங்களூடாக நியாயப்படுத்த முயற்சிப்பது ஒரு பாரிய குற்றமாகும் என தெரிவித்த அவர், தனிப்பட்ட பழிவாங்கல் மற்றும் சமூக பிரிவினையை தூண்டும் வகையில் அரசாங்கம் முன்னெடுக்கும் இவ்வாறான பொய் பிரசாரங்களுக்கு பொறுப்பானவர்கள் எதிர்காலத்தில் நிச்சயம் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்றும் கூறினார். இவ்வாறான நடவடிக்கைகள் அரச வளங்களை பாரிய அளவில் துஷ்பிரயோகம் செய்யும் செயல் என்றும் இது நாட்டின் நிறுவன கட்டமைப்பையும் சமூக ஒருமைப்பாட்டையும் சீர்குலைக்கும் என்றும் எச்சரித்தார். அதே நேரம் எதிர்க்கட்சியாக இருந்தபோது தங்களுக்கு ஆதரவளித்த இளைஞர்களையும் ஆசிரியர்களையும் தற்போதைய அரசாங்கம் காட்டிக் கொடுத்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாட்டின் அசாதாரண சூழ்நிலைகளிலும் மாணவர்களின் கல்வியை தொடர அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட ஆசிரியர்கள் தற்போது அரசியல் சார்பு காரணமாக ஓரம் கட்டப்படுவதாக நாமல் தெரிவித்தார். இது ஆளும் கட்சியுடன் இணங்காதவர்களை முடக்கும் ஒரு திட்டமிட்ட அரசியல் நிகழ்ச்சி நிரல் என அவர் குறிப்பிட்டார். அத்துடன் இளைஞர்களுக்கான வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிய அரசாங்கம் போராட்ட காலங்களில் உதவியவர்களை இப்போது கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் தனது அரசியல் இலக்குகளுக்காக கல்வித்துறையையும் இளைஞர்களின் எதிர்காலத்தையும் அடகு வைத்துள்ளதாக தெரிவித்த நாமல் ராஜபக்ச இந்த பாரபட்சமான நடவடிக்கைகளுக்கு எதிராக குரல் கொடுக்க உள்ளதாகவும் கூறினார்.
ஸ்ரீலங்காவில் இன்று நவம் பூரணை பௌத்த நிகழ்வுகள் இடம்பெற்ற பின்னணியில் எதிர்வரும் 4ஆம் தேதி கொழும்பில் உள்ள கங்காராமிய விகாரைக்கு இந்தியாவிலிருந்து கொண்டு செல்லப்படும் புத்தபிரானின் புனித நினைவுச் சின்னங்களின் கண்காட்சி ஆரம்பிக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவிற்கு வெளியே கொண்டு செல்லப்படாத இந்த புனித நினைவுச் சின்னங்களை ஸ்ரீலங்கா பௌத்தர்கள் தரிசிப்பதற்கு வசதியாக இந்தியா இவற்றை அனுப்ப உடன்பட்டதால் ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினத்தில் ஆரம்பிக்கும் இந்த கண்காட்சி பிப்ரவரி 11 வரை இடம்பெறவுள்ளது. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் பொறுப்பில் முதன் முதலாக anura kumara dissanayake டெல்லிக்கு சென்று அங்கு இந்திய பிரதமர் மோடியை சந்தித்த போது விடுத்த கோரிக்கைக்கு அமைவாக இந்த சின்னங்கள் கொழும்புக்கு அனுப்பப்படவுள்ளன. பொதுமக்களின் வழிபாட்டிற்காக இந்த கண்காட்சியை 24 மணி நேரமும் திறந்திருக்கும் வகையில் அனுர அரசாங்கம் முழுமூச்சில் தற்போது பணிகளை செய்து வருகின்றது. இந்த அரசாங்கத்தை பௌத்த விரோத அரசாங்கம் என சொல்லிய எதிர்க்கட்சிகளுக்கு இது பின்னடைவாக நோக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் அமைந்துள்ள திஸ்ஸ விகாரைக்கு எதிராக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் நிறைவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது.
தையிட்டியில் சட்டவிரோதமான முறையில் குறித்த விகாரை அமைக்கப்பட்டுள்ளதாக கூறியும் அதனை அங்கிருந்து அகற்றுமாறு கோரியும் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திற்கும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் இன்றும் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நேற்று ஆரம்பித்த போராட்டம் இன்று மாலை 6 மணியுடன் நிறைவடைந்துள்ளது. இந்த போராட்டத்தில் அனைத்து தமிழ் கட்சிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். அத்துடன் அதிகளவான காவல்துறையினரும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
இலங்கையில் வாகன விபத்துக்கள் அதிகரித்துள்ள நிலையில் வீதிகளுக்கான வேக கட்டுப்பாடுகளை புதுப்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக வீதி அமைப்பின் அதிகார சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். வீதிகளுக்கான வேக கட்டுப்பாட்டை புதுப்பிக்கும் நடவடிக்கை எதிர்வரும் மார்ச் மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னர் நடைமுறைக்கு வரும் என வீதி அமைப்பின் அதிகார சபையின் தலைவர் தெரிவித்தார். அதற்கான பணிகள் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக அந்த சபையின் தலைவர் மஞ்சுள குலரத்ன தெரிவித்தார். வாகனங்களின் வேகத்தை குறைப்பதற்கு அல்லது வேகத்தை அதிகரிக்க வேண்டிய விதிகளை அடையாளம் காணவும் அதற்கு தேவையான ஏற்பாடுகளை வழங்கும் வகையில் தரவுத்தளத்துக்கான புதுப்பிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் மீசாலை பகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் வாகனம் விபத்துக்குள்ளானமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட சாரதிக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் மீசாலை பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்த உந்துருளி மீது நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் வாகனம் நேற்று மோதி விபத்து இடம்பெற்றது. விபத்தின் போது காயமடைந்த 44 வயது தந்தையும் அவரின் 10 வயது மகனும் சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். காயமடைந்த 14 வயது மகள் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு மேலதிக சிகிச்சைகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட வாகன சாரதி தலா 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீரப் பிணைகளில் செல்ல சாவகச்சேரி நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. அத்துடன் சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணை எதிர்வரும் 27ஆம் தேதி சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனால் தாக்கல் செய்யப்பட்ட மத்திய வரவு செலவு திட்டத்தை பிரதமர் மோடி வரவேற்றுள்ள நிலையில் எதிர்க்கட்சிகள் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்துள்ளனர். வளர்ச்சி நிறைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் வலுச்சிருக்கும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த வரவு செலவு திட்டமானது வளர்ச்சிக்கானதென்றும் பெண்களின் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். வளர்ந்த இந்தியா என்ற இலக்கினை எட்டும் வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் நாட்டின் தொழில்துறையின் முன்னேற்றத்தில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த நிலையில் வரவு செலவு திட்டத்தில் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு, விவசாயிகள் பிரச்சினை உள்ளிட்ட விடயங்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்தார். இந்தியாவின் உண்மையான நெருக்கடிகளுக்கு கண்ணை மூடிக்கொண்டு திருத்தத்தை மறுக்கும் ஒரு வரவு செலவு திட்டம் என்றும் கூறினார். அதே நேரம் வரவு செலவு திட்டத்தில் மேற்கு வங்கத்திற்கு நிதி ஒதுக்கவில்லை என்று மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார்.
ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் சமாதான பேச்சுவார்த்தைகள் இடம்பெறலாம் என்ற தோற்றப்பாடுகள் உருவாகும் நிலையில் ஈரானில் 2 வெடிப்பு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளமை பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது.
ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதலை நடத்தும் என பலமாக எதிர்பார்க்கப்படும் நிலையில் இரண்டு தரப்புக்கும் இடையில் சமாதான பேச்சுக்கள் இடம்பெறலாம் என்ற தோற்றப்பாடுகள் உருவாக்கியுள்ளன. இவ்வாறான பின்னணியில் ஈரானில் இரண்டு வெடிப்புச் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளமை பரபரப்பை தோற்றுவித்தாலும் இவை எரிவாயு கசிவு சார்ந்த வெடிப்புகள் என அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. எனினும் இந்த வெடிப்புகளில் ஒன்று ஈரானிய கடற்படை தளபதியை குறிவைத்து நடத்தப்பட்டதாக ஆரம்ப தகவல்கள் வந்தாலும் அவை முற்றிலும் தவறானவை என அரச ஊடகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே இரண்டு வெடிப்புகளிலும் தனது நாடு தொடர்பு படவில்லை என ஆஸ்திரேலிய அதிகாரிகளும் தெரிவித்தனர். இந்த நிலையில் ஹோர்முஸ் ஜலசந்தியில் ஈரான் தனது கடற்படை பயிற்சியை அறிவித்துள்ளமைக்கு அமெரிக்கா ஈரானை எச்சரித்துள்ளது. தற்போதைய நிலவரப்படி அமெரிக்காவுடன் ஒரு பேச்சுவார்த்தைக்கான கட்டமைப்பை உருவாக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாக ஈரானிய உயர் அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார்.
அமெரிக்கா கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளுக்கு பின்னர் முதல் முறையாக வெனிசுலாவில் ஒரு தூதரகத்தை மீண்டும் திறக்கவுள்ளது. இதற்கு முன்னோடியாக வெனிசுலாவுக்கான அமெரிக்காவின் புதிய தூதராக கருதப்படும் லாரா எஃப் டோகு நேற்று வெனிசுலா தலைநகருக்கு சென்றுள்ளார்.
அமெரிக்கா 2019 கராகஸில் உள்ள தனது தூதரகத்தில் நடவடிக்கைகளை நிறுத்திய நிலையில் முதல் முறையாக வெனிசுலாவில் ஒரு தூதரகத்தை திறக்கவுள்ளது. கடந்த மாத ஆரம்பத்தில் வெனிசுலா அரசு தலைவர் நிக்கோலஸ் மடுரோ கைது செய்யப்பட்ட பின்னர் முதல் முறையாக அமெரிக்க வெளியுறவுத்துறை குழு ஒன்று நேற்று வெனிசுலாவுக்கு சென்றுள்ளது. வெனிசுலாவிற்கான அமெரிக்காவின் புதிய தூதராக கருதப்படும் லாரா எஃப் டோகு இந்த குழுவுக்கு தலைமை தாங்கிய நிலையில் வெனிசுலாவின் வெளியுறவு அமைச்சர் யுவான் கில் பிண்டோ டோகுவின் வருகையை வரவேற்றதுடன் அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையேயான செயற்பாட்டு நிகழ்ச்சி நிரல் ஆரம்பித்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் சுதந்திர தினத்திற்கு முன்னர் புதிய கணக்காய்வாளர் அரசாங்கம் அறிவிப்பு. 20க்கு 20 உலக கிண்ணத்திற்கு யாழில் சிறப்பான வரவேற்பு, கலை நிகழ்வுகளும் முன்னெடுப்பு. இந்திய மத்திய வரவு செலவு திட்டத்தில் இலங்கைக்கு நிதி ஒதுக்கீடு 4 பில்லியன் ரூபாவாக அதிகரிப்பு. குளங்களை ஆக்கிரமித்துள்ள குடியேற்றங்களை அகற்ற நடவடிக்கை அமைச்சர் லால்காந்த தெரிவிப்பு. கொழும்பு கங்காராமய பௌத்த கண்காட்சி இந்தியாவிலிருந்து கொண்டு செல்லப்பட்ட புத்தபிரானின் புனித நினைவு சின்னங்கள். வெனிசுலாவில் மீண்டும் தூதரகத்தை திறக்கும் அமெரிக்கா, 7 ஆண்டுகளின் பின் நடவடிக்கை.
இத்துடன் IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகிறது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.